வேட்டையின் திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஏற்று நடித்திருக்காருங்க நம்ம ரக்ஷன். ரக்ஷன் உங்களுக்கு தெரியும், அற்புதமான ஒரு ஆங்கர். அவர் சொல்கிறாருங்க ஒரு பேட்டியில், அதாவது இரண்டு படங்களில் அவருக்கு ஹீரோவாக நடிக்கிற வாய்ப்பு வந்தது. அந்த நேரத்தில் வேட்டையின் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைச்சிருக்கு. உடனே நமக்கு வேட்டையின் படம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டையின் படத்தில் கமிட் ஆயிருக்காரு. அதேமாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் பழகணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசையால் இருந்திருக்காரு. முதல் நாள் ஷூட்டிங்க்கு கன்னியாகுமரி அந்த நாகர்கோவில் போனாங்க இல்லையா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பக்கத்திலேயே ஏரோப்ளைனில் பறந்திருக்கும் அந்த வாய்ப்பும் ரக்ஷனுக்கு கிடச்சிருக்கு. இந்த படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக்காக அமையும்னு நினைக்கிறார். கண்டிப்பாக ரெண்டு படத்தினுடைய ஹீரோ வாய்ப்பை விட இந்த படத்தில் அவர் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு மீண்டும் இரண்டு படங்கள் இல்லாமல் ஒரு 10 படங்கள் கூட அவருக்கு புக் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் நம்ம இந்த வீடியோ முடிக்கிறோம். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட நடித்தாலே அவங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேட்டையன் படத்தின் மேலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்திய திரையுலகுக்கு ஏற்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, இந்த படத்தில் அமிதாப் பச்சன் நடிக்கிறார் சூப்பர் ஸ்டாருடன் இணைந்து 30 வருடங்களுக்கு இடைவெளியில். அதனால் இந்த படத்துக்கு மேலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குங்க.